நாங்க ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது முக்கியம் கிடையாது, நாங்க வந்தாலே எதிரணிலாம் பயப்படணும் அப்படின்ற மாதிரி பேசின pat cummins தான். எல்லா மேட்ச்லயும் எல்லாராலையும் வின் பண்ணிட முடியாது, ஒரு சில அடிகள் விழத்தான் செய்யும் அப்படின்ற மாதிரி ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் pat cummins சிறப்பான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, எஸ்ஆர்எச் கேப்டனான pat cummins நல்லா சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல பலம் வாய்ந்த ஒரு அணி அப்படின்னா அது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தான். இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல இப்ப மூணாவது தோல்வியை பதிவு பண்ணியிருக்காங்க. புள்ளிப்பட்டியல கடைசி இடத்துல இருந்த ஆர்சிபி கிட்ட இதுதான் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி விளையாடுறாங்க அப்படின்னாலே இருநூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி எழுபது தான் ஸ்கோர்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு அதிரடியை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்ச ஆர்சிபி அணி இருநூத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாங்க ஏழு விக்கெட் இழப்புக்கு. ஆர்சிபியோட பவுலிங்குமே கொஞ்சம் மோசமா தான் இருந்துச்சு. எஸ்ஆர்எச் பேட்டிங் ஸ்ட்ராங் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு ஸ்கோரை பதினஞ்சுல இருந்து பதினேழு ஓவர்களுக்குள்ள முடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா எஸ்ஆர்எச் முடிச்சிட்டாங்க ஆர்சிபி. எஸ் போராடின சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் தான் எடுத்தாங்க, எட்டு விக்கெட் இழந்துட்டாங்க. இதனால இந்த போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி முப்பத்தி ஐந்து ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. முக்கியமா இந்த மேட்ச்ல தான் ஆர்சிபியோட பந்து வீச்சு சிறப்பா இருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த ஒரு தோல்வியை பத்தி தான் பேசியிருக்காரு எஸ்ஆர்எச் கேப்டனான pat cummins. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மேட்ச்ல எங்களோட பவுலிங் சிறப்பா அமையல, பேட்டிங்லயுமே அதிக விக்கெட்டுகளை கொத்தா ஒரே நேரத்துல இழந்துட்டோம். இனி வரக்கூடிய எல்லா போட்டியிலுமே நாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் செய்யணும் அப்படிங்கறத நினைக்கிறேன். அதுதான் எங்களுக்குமே கை கொடுக்குது. சில மேட்ச்ல வின் பண்றதுக்கு முன்னாடி வரைக்குமே நாங்க ஃபர்ஸ்ட் பவுலிங் செஞ்சா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது இந்த ஒரு மேட்ச்ல கை கொடுக்கவே இல்ல. வின் பண்ணணும் அப்படின்னா டீம் பிளேயர்ஸ் கிட்ட நான் பேசுவேன், தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னா விட்டோரி தான் பிளேயர்ஸ் கிட்ட பேசுவாரு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல எப்ப எது வேணாலும் நடக்கலாம். உங்களால எல்லா போட்டிகளையும் தொடர்ந்து வின் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. இந்த ஒரு தோல்வினால நாங்க அதிகமா கவலைப்படணும் அப்படிங்கறதெல்லாம் தேவையே இல்ல. அதிரடியா ஆடி ரன்களை சேர்க்கும் போது இந்த மாதிரி ரிஸ்க் இருக்க தான் செய்யும். இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல அதிரடியா பேட்டிங் செஞ்சு அதிகமா ரன்களை சேர்க்கிறது தான் எங்களோட பலமா இருந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல இது எல்லா மேட்ச்லயும் கை கொடுக்காது அப்படிங்கறத நாங்க புரிஞ்சுக்கணும். இது மாதிரி ஒரு சில போட்டிகள்ல தோல்வி அடைவோம். இந்த ஒரு மேட்ச்ல நாங்க விக்கெட்டுகள் இழந்தாலும் கூட நல்ல ஒரு ஸ்கோர் அடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். எங்க டீம் பிளேயர்ஸ் இதே மாதிரி தொடர்ந்து சிறப்பா செயல்படுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கேப்டனான pat cummins சிறப்பா பேசியிருக்காரு. இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் மொத்தமா எட்டு போட்டிகளை விளையாடி இருக்காங்க. ஐந்து போட்டியில வின் பண்ணிருக்காங்க, மூணு போட்டியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க.